வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் நூற்றி எழுபது சுகாதார ஊழியர்களுடன் சம்பந்தமாக கதைக்கப் போகியிருந்த நேரத்தில் ராமநாத அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட நபரிடம் முரண்பட்டிருக்கின்றார். மனித உரிமைகள் தொடர்பாக மனித உரிமை செயற்பாட்டாளர் என்று சொல்லிக்கொண்ட இவர் அங்கிருந்து என்னை வீடியோ எடுத்து நான் முரண்பட்டு கொண்டதாக பதிவிட்டிருந்தார். இதே நேரத்தில் அங்கிருக்கின்ற பெண் பிள்ளைகளுடன் தொலைபேசி இலக்கத்தையும் பகிர்ந்திருந்தார். சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பான விசாரணைகள் கட்டாயம் எடுக்கப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் முதலில் வெளியிடாதது காரணம், மதம் சம்பந்தமாக நான் ஒரு இந்துவாக இருந்து பாதிரியாரை அவமதிக்கின்றேன் என்ற பொதுமக்கள் கருதக்கூடும் என்ற அடிப்படையில் அந்த செய்தியை ஆரம்பத்தில் நான் வெளியிடவில்லை. எந்த கடவுளும் பூமிக்கு வராததற்குரிய காரணம் கம்பவாரதி, அதை தவிர அவருக்கு கம்பிகள் தூக்கி கொடுக்கும் வாரதிகள், அதையும் தவிர இவ்வாறான போலி ஆசாமிகள். நான் கடவுளை மதிப்பவன், அது சைவமாக இருக்கட்டும், ஏனைய மதங்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், புத்தனாக இருக்கட்டும், கடவுளை மதித்து அவன் சிரம் தாழ்த்தி வணங்க வழி தெரிந்தவன். ஆனால் இவ்வாறான கையவர்களை காவியுடை இவ்வாறான கையவர்களை காவியுடை தரித்த பாதிரியார் போல் வேஷம் போட்டு மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுளை துதிப்போம், இந்த கையவர்களை களைவோம். கம்ப பாரதிக்கு மணியடித்து சங்கூதி சமக்காலம் அடிக்க நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் பதிவிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். மஹிந்தவின் நெருங்கிய உறவினர் கைது. அயல் வீட்டாரை தாக்கியதாக காயப்படுத்திய சம்பவம் தொடர்பாக மஹிந்தவின் நேரடி உதவியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஹங்கோடவில் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டிருக்கிறார். அயல் வீட்டாரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க என்பவரே இவ்வாறு கைதாகியிருக்கின்றார். ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரங்க கைது செய்யப்பட்டிருப்பதுடன் இன்று காலை மிரிகான போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மீது தாக்குதல் நடத்தியதன் அடிப்படையில் இவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மிரிகான போலீசாரினால் முறைப்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து குறித்த முறைப்பாடுகள் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழராட்சி மாநாட்டில் உயிரிழந்தவர்களை சபையில் நினைவு கூர்ந்த ஸ்ரீதரன். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நான்காவது உலகத் தமிழராட்சி மாநாட்டின் இறுதித்தனத்தில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்.
இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தங்களுடைய மரணத்துக்கு பிற்பாடும் மக்களோடு வாழுகின்ற களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த குமார வெல்கம முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த எச் நந்தசேன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த டியூடர் குணசேகர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நினைக்கின்ற இந்த நாள் மிக முக்கியமான நாள். நாடாளுமன்ற காலத்திலே இவர்கள் எங்களோடு பழகியவை, நாங்கள் அவர்களோடு பழகிய நாட்கள் மிகவும் முக்கியமானது. குறிப்பாக குமார வெல்கமா அவர்கள் எங்களோடு மிக அந்யோன்யமாக பழகிய ஒரு நல்ல நண்பர். இந்த நாடாளுமன்ற காலத்திலே அவருடைய செயல்பாடுகள், எல்லோரையும் ஒரு சகோதரத்துவத்தோடு புழங்குகின்ற விதங்கள், ஒரு இடதுசாரித்துவ கொள்கையிலிருந்து ஆரம்பித்த அவருடைய அரசியல் பயணம் என்பது சிறப்பானதாக இருந்தது. அதனால் அவரை இந்த நாட்களிலே நாங்கள் நினைவு கொள்வதும் இந்த நாடாளுமன்றத்திலே அவர் பற்றி சில வார்த்தைகளை பேசுவதும் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த மூன்று பேருடைய இழப்புகளும் மக்களுக்காக பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே அவர்கள் தாங்கள் வாழ்ந்த மாவட்டங்களில் தங்களுடைய பணிகளை மிக செவ்வையாக செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் தங்களுடைய சேவைகளை ஆற்றியிருக்கிறார்கள். அதனை விட வெளிநாடுகளில் தூதுவர்களாக இருந்தும் கூட தங்களுடைய பணிகளை செய்திருக்கிறார்கள். இவ்வாறானவர்களை நினைக்கின்ற இந்த நாள் மிக முக்கியமான நாள். இந்த நாளிலே அவருடைய அவருடைய குடும்பம் சார்பாக வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இந்த இடத்திலே எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு வருடங்களுக்கு முதல் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற பொழுது ஒன்பது பேர் மரணமடைந்தார்கள், ஐம்பது பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். மிக முக்கியமாக பதினைந்து வயது மாணவனாக இருந்த வேலுப்பிள்ளை கேசவராஜன், இருபத்தாறு வயசு பரம்சோதி சரவணபவன், முப்பத்தி ரெண்டு வயசு வைத்தியநாதன் யோகநாதன், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஜோன் பிடலிஸ் சிங்கம் சிங்மரிங்கம், ஐம்பத்தி மூன்று வயசு புலேந்திரன் அருளப்பு, இருபத்தொரு வயசு ராசதுரை சிவானந்தம், இருபத்தி ஆறு வயது ராஜன் தேவரட்னம், ஐம்பத்தி ஆறு வயது சின்னத்துரை பொன்னத்துரை, இவர் ஒரு ஆயுர்வேத வைத்தியர், பதினாலு வயசு மாணவன் சின்னத்தம்பி நந்தகுமார். இவர்கள் அல்பிரட் துரையப்பா மேஜராக இருந்த பொழுது தமிழாராய்ச்சி மாநாடு இலங்கையிலே நடந்த அந்த யாழ்ப்பாண மண்ணிலே மிக அநியாயமாக கொலை செய்யப்பட்ட நாள். அவர்களுக்கான ஐம்பத்தி ஓராவது வருட நினைவு நாள் இன்றைய நாள். இந்த நாளிலே அவர்களையும் இந்த இடத்திலே நினைவிலே கொண்டு அந்த குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
அமெரிக்க தூதுவரை சந்தித்த பின் தமிழரசு கட்சிக்குள் ஈட்டிக்கு போட்டியாக நடந்த சம்பவங்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், செல்வன் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலன் ஆகியோருக்கிடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் தேசிய கொள்கையை வலியுறுத்தியும் கட்சிகளுக்கிடையில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தீர்மானம். இருப்பினும் குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தமிழரசு கட்சிக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அறிவிக்கின்றார். சாணக்கியன் இவ்வாறான பதில் ஆபத்தானது என்று பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
நீதிமன்றத்தில் முன்னிலையான பிள்ளையான். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் விமல்ராஜுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததன் அடிப்படையில் இவ்வாறு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் விமல்ராஜுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலம் ஏற்படுத்திக் கொண்ட உரையாடலின் அடிப்படையில் இவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக இவ்வாறு நீதிமன்ற வளாகத்தை தொட்டிருக்கின்றார் பிள்ளையான்.
කුමාර වෙල්ගම මැතිතුමා
பொய்யுரைக்க வேண்டாம் சபையில் அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடிய பாராளுமன்ற உறுப்பினர்.
මේ රටේ අපි බොහොම ආදරෙන් සලකපු, ඒ වගේම
ஆட்சிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை குறைப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார்.
කළුතර දිස්ත්‍රික්කයේ කටුකන්තර සිංහයා කියලා විරුදාවලියෙන් සලකපු අපේ
தற்பொழுது இல்லை என்று குறிப்பிடுகின்றீர்கள், பொய்யுரைக்க வேண்டாம்.
කුමාර වෙල්ගම මැතිතුමා ගැන කතා කරන්න විශේෂයෙන්ම
இதனால் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடுமையாக சாடியுள்ளார்.
අවුරුදු හැත්තෑ හතරක් කල්වි වලන්දර එතුමා අපි අතරින් වෙන් වුණේ.
மின்கட்டணம் குறைப்பூடாக நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் இருக்கின்றனர்.
විශේෂයෙන්ම අපේ
தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மின் கட்டணத்தை முப்பத்தி ஐந்து சதவீதத்தினால் குறைப்பதாக வாக்குறுதி வழங்கியிருந்தார்.
කළුතර දිස්ත්‍රික්කයේ අගලවත්තේ විශේෂයෙන්ම වමට බර එක්දාස් නවසිය හැත්තෑව ඉඳලා ගත්තොත් ඇත්තටම සම සමාජ පක්ෂයට බරව තිබිච්ච ආසනයක්.
ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணத்தை மூவாயிரம் ரூபாவாகவும் ஒன்பதாயிரம் ரூபாய் கட்டணத்தை ஆறாயிரம் ரூபாவாகவும் குறைப்பதற்கு ஜனாதிபதி குறிப்பிட்டதாகவும், ஆனால் தற்போது கட்டணம் குறைக்கப்படவில்லை.
එතුමා දේශපාලනය අසූ දෙකේ එතුමා සංවිධායකවරයා විදිහට පත් වෙන්නේ විශේෂයෙන්ම සිරිමා බණ්ඩාරනායක මැතිණිය අතින්. අපේ ලංකාවේ තවමත් බොහොම ස්වල්ප දෙනා ඉන්නේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ සංවිධායකවරු විදිහට මැතිණිය අතින් පත්වීම් ගත්ත.
திருக்கோவில் விபத்தில் சட்டத்தரணி சசிராஜ் உயிரிழப்பு. திருக்கோவில் பிரதேசத்தை தம்பட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த தம்பிலுவிலைச் சேர்ந்த சட்டத்தரணி லயன் சசிராஜ் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை தம்பட்டை பிரதேசத்தில் சென்ற வாகனம் ஒன்று மோதி படுகாயமடைந்த நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் வல்வை விபத்தில் பிரபல தவில் வித்துவான் விஜயகுமாரின் மகன் உயிரிழப்பு. வல்வை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரி பழைய மாணவனும் பிரபல தவில் வித்துவான் விஜயகுமாரின் புதல்வனும் உயிரிழந்திருக்கின்றார். யாழ் நகர் பகுதியிலிருந்து பருத்துறை நோக்கி வேகமாக மோட்டார் சைக்கிள் வந்த குறித்த இளைஞன் வல்வை பகுதியில் மாட்டுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பருத்துறை புற்றாலை பகுதியினைச் சேர்ந்த பிரபல தவில் வித்துவான் விஜயகுமாரின் மகன் மணிகண்டன் வயது இருபத்தி ஒன்று என்ற இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். மன்றாட்டம் நிராகரிக்கப்பட்டு ஞானதிரருக்கு ஒன்பது மாதம் சிறை.
கொழும்பு நீதிமன்றத்தினால் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் ஞானதேரர் இலங்கை தண்டனை சட்டத்தின் கீழ் ஞானதேரரின் சட்டத்தரணிகள் மருத்துவரைகள் சமர்ப்பித்து அவரது உடல்நிலையை சுட்டிக்காட்டி குறைந்த தண்டனை வழங்குமாறு மன்றாடினார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சந்தேக நபர் இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என்றார், அதை அவர் துடைத்தறிவார் என்றும் மேற்கோள் காட்டி வெறுப்புணர்வை ஏற்படுத்திய உரையின் அடிப்படையில் இந்த வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையை தொடர்ந்து முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த பலர் முறைப்பாடுகளை முன்வைத்தனர். கிருலப்பனை போலீசாரினால் நீண்டகால விசாரணையின் பின்னர் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மூத்த சட்டத்தரணி ஜிராஸ் நூர் தலைமையில் சட்டத்தரணிகள் குழுவினால் முதலாவது முறைப்பாட்டாளர் நலன் கவனிக்கப்பட்டிருந்தது. இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்திய கும்பலின் தலைவன் கைது. சென்னையில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரும்புக்காப்பம் காவல் நிலையத்தில் தடுப்படையினர் சென்னையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த நபர்களை கடந்த அக்டோபர் மாதம் கைது செய்தனர். இந்த கும்பலைச் சேர்ந்த ராஜா, அவரது கூட்டாளி சத்தியசீலன் ஆகிய இரு தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிற்கும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது. ஐந்து துப்பாக்கிகள், எழுபத்தி ஒன்பது தோட்டாக்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த கும்பலுக்கு தலைவனாக செயல்பட்ட தென்னாப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்த யான் போலீஸ் போலீசாரினால் புதுடில்லியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மியன்மார் நாட்டிலிருந்து போதைப்பொருள் கடத்தி வந்ததை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தமிழகம் கொண்டு வரப்பட்டு தமிழகத்திலிருந்து கடல் வழியாக இலங்கை கடத்துவது அவர்களுடைய நோக்கம். இந்த கும்பல் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த கஞ்சிவானா இம்ரான் உத்தரவின் அடிப்படையில் செயல்பட்டிருப்பதுடன் இலங்கையைச் சேர்ந்த கஞ்சிவானா இம்ரான் இரண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருப்பதும் போதைப்பொருள் கடத்தல் ஈடுபடுவதும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இலங்கை உட்பட இந்தியா உட்பட ஆசிய நாடுகளிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போதைப்பொருளை கடத்துவது வழக்கம். கஞ்சிபானா இம்ரான் கேட்டதன் பேரில் நாட்டுக்கு துப்பாக்கிகளையும் அந்த கும்பல் கடத்தியிருப்பது தெரிய வருகிறது. கஞ்சிபானா இம்ரான் நெருங்கிய தொடர்பிருந்த இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் போலீசாரினால் தங்கள் காவலில் எடுத்து விசாரிக்க திட்டம். இதே நேரத்தில் கஞ்சிபானா இம்ரான் இலங்கையிலிருந்து தப்பி இந்தியா சென்று அங்கிருந்து பிரான்ஸ் சென்றதாக நம்பப்படுகிறது. இவர் இந்தியாவில் தலைமறைவாக இருக்கின்றாரா என்றும் கியூபுரி போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். தமிழகத்திலிருந்து இளம் ஜோடி இலங்கைக்கு கள்ளப்படகில் தப்ப முற்பட்டது ஏன்? சட்டவிரோதமாக தமிழகத்திலிருந்து இலங்கை தப்ப செல்ல முயன்ற இலங்கையைச் சேர்ந்த இருவரை தனுஷ்கோடி அருகே வைத்து தனுஷ்கோடி காவல் நிலையத்தில் போலீஸ் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. ராமேஸ்வரம் தீவு பகுதியில் இலங்கையில் மிக அருகாமையில் இருக்கும் காரணத்தினால் அண்மை காலமாக கடத்தல் சம்பவங்கள் அரங்கேறுகின்றன. இலங்கையிலிருந்து அகதிகளாக ராமேஸ்வரத்துக்கு அவ்வப்போது இலங்கை வாழ் தமிழ் மக்கள் கள்ளப்படகின் மூலம் வருவது வாடிக்கை.
அதேபோல் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு இதேபோல் வருவதும் வழக்கம். தனுஷ்கோடி காவல்துறை அதிகாரிகள் சில ரகசிய தகவல் அடிப்படையில் இலங்கையைச் சேர்ந்த இரண்டு நபர்களை ஈரோடு பகுதியில் வைத்தும் ராமேஸ்வரத்துக்கு வருகை தந்த சட்டவிரோத முறையில் படகினையும் இலங்கை செல்ல இருக்கும் தகவலின் அடிப்படையில் தனுஷ்கோடி போலீசார் இன்று காலை முதல் தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். இதன் அடிப்படையில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு ஜோடியை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் ஈரோடு பகுதியினைச் சேர்ந்த டிரோசன் மற்றும் சஹானா என்று தெரிய வருகின்றது. இவர்கள் ஏற்கனவே இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகம் வந்தவர்கள். மீண்டும் தமிழகத்திலிருந்து ராமேஸ்வரம் கடலூடாக இலங்கை தப்பிச் செல்லும் முயற்சிகளை மேற்கொண்டனர். விசாரணையில் தெரிய வருகின்றது, இவர்களை நடராஜபுரம் பகுதியினைச் சேர்ந்த ஏ கணேஷ் என்பவர் படகின் மூலம் இலங்கையில் இறக்கி விடுவதற்கு தயார் நிலையில் இருந்திருக்கின்றார். இவர்கள் எதற்காக தமிழகத்திலிருந்து இலங்கை தப்பிச் செல்ல முயற்சி மேற்கொண்டனர்? ஏதேனும் கடத்தல் சம்பவத்தில் இவர்கள் ஈடுபட்டார்களா? இவர்கள் மீது வழக்குகள் ஏதும் இருக்கின்றதா? இது குறித்து பல்வேறு கோணங்களில் ராமேஸ்வர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு பாசிக்குடா கடலில் மூழ்கி ரஷ்யாவைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழப்பு. பாசிக்குடா கடலில் நீராடிய நபர் ஒருவர் இன்று காலை நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். சுற்றுலாவை மேற்கொண்டு இலங்கை வருகை தந்த ரஷ்ய நாட்டவர் ஒருவரே நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். பாசிக்குடா சுற்றுலா விடுதியொன்றில் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தினர் தங்கியிருந்துள்ளனர். குடும்ப உறுப்பினர்கள் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடமளவில் பாசிக்குடா கடலில் நீராடும் போது அறுபத்தி நான்கு வயதுடைய ரஷ்ய நாட்டு வெள்ளைக்காரர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். விசா மோசடி அம்பலம். கொரிய வேலைவாய்ப்புக்காக இ எயிட் விசா வகைக்கான முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுசன் நாணயக்கார கையெழுத்திட்ட ஒப்பந்தம் ஒரு சட்டவிரோத ஒப்பந்தம் என்ற வெளிவிவகார அமைச்சரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிக்கின்றார். முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார கொரியாவின் வாண்டோ கவுண்டியின் மேயருடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போது அதனை வாசித்து கூட பார்க்கவில்லை. இந்த பின்னணியில் சட்டவிரோதமாக கையெழுத்திடப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கை இளைஞர்கள் கொரியாவுக்கு அனுப்புவதற்காக இனி எந்த வாய்ப்பும் இல்லை. சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் பாகிஸ்தானுக்காக தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தம் என்றும் ஒரு தொழிலாளி ஏதேனும் துன்பத்தை சந்தித்தால் பணம் செலுத்தும் இடம் பாகிஸ்தான் என்று சொல்லப்படுகின்றது. பாகிஸ்தானுக்காக தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தம் இலங்கைக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சட்டவிரோதமாக இ எயிட் விசா முறையின் கீழ் இலங்கை தொழிலாளர்கள் இனி கொரியாவுக்கு அனுப்ப மாட்டார்கள் என்றும் இதன் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண திட்டத்தை வகுக்க அமைச்சு எதிர்பார்க்கின்றது. இருபத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்தவருக்கு ஆயுள் தண்டனை. சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட உணவு பாத்திரத்தில் போலியான அடிப்பகுதியில் இருபத்தி ஐந்து கிராமுக்கும் அதிகமான போதைப்பொருளை மறைத்து வைத்திருந்த குற்றத்தின் அடிப்படையில் இருபத்தி ஆறு வயது இளைஞருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்குகின்றது.
தேவராசா லோரன்ஸ் என்ற இருபத்தி ஆறு வயதான திருமணமாகாத இளைஞருக்கு இந்த தண்டனை விதிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி கொழும்பு விளக்கமறியலில் சிறைச்சாலையில் இருக்கும் ஒரு நண்பருக்கு உணவு எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு வாளியின் போலி அடிப்பகுதியில் இருபத்தி ஐந்து கிராம் போதைப்பொருளை மறைத்து வைத்து சிறையில் வைத்து எடுத்து சென்ற போது சந்தேக நபர் சிறைச்சாலை புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டமா அதிபர் பிரதிவாதிக்கு எதிராக போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டின் பேரில் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. நீண்ட விசாரணையின் பிறகு பிரதிவாதிக்கு எதிராக அரசு தரப்பு சுமத்திய குற்றச்சாட்டுக்கும் சந்தேகத்திடமின்றி நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவருக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கப்படுகின்றது ஐந்து ஆண்டுகளின் பின்னர். ஈஸ்டர் தாக்குதலினால் நிறுத்தப்பட்ட சேவைகள் மீண்டும் ஆரம்பம். நூற்றி எண்பத்தி ஏழு வழித்தடத்தில் இயங்கும் கோட்டை கட்டுநாயக்கா சொகுசு பேருந்துகள் இன்று தொடக்கம் விமான நிலைய புறப்பாடு முனையத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அனுமதி வழங்கியிருக்கிறது. விமான பயணிகளின் வசதிக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதுடன் சுமார் ஆறு ஆண்டுகளின் பிறகு கோட்டை கட்டுநாயக்கா பேருந்துகள் விமான நிலைய புறப்பாடு முனையத்துக்கு வர அனுமதிக்கப்படுகின்றன. இருப்பினும் விமான நிலையத்தில் தரித்து நின்ற இந்த பேருந்து சேவை இயக்க வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு பிரிவின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது.